வணக்கம் வியூவர்ஸ். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. மகா பெரியவாளின் மகிமைகள் நாம் அறிந்ததே. பெரியவா பற்றிய பெருமையான பல செய்திகள், அனுபவங்கள் தினந்தோறும் முகநூலிலும் வாட்ஸ்ஆப்பிலும் படித்து தெரிந்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் சிலவற்றை அனுபவிக்கலாம் வாருங்கள். படித்ததில் பிடித்தது பெரியவா சரணம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. பவழ மாலையை எனக்கா? என்ன பாக்கியம், என்ன புண்ணியம்! திம்மக்குடியில் மதுரத்தின் வீட்டு பீரோவில் இருக்கும் பவழ மாலையை எடுத்து வருமாறு மதுரத்தின் அண்ணனுக்கு, உறவினர்களுக்கு மத்தியிலும் திரளான ஊர்க்காரர்களுக்கு இடையிலும் உத்தரவு போட்டார் மகா பெரியவா. இந்த வீட்டில் இத்தனை வருடங்கள் நான் புழங்கி வந்தும் இப்படி ஒரு பவழமாலை இருப்பதை பற்றி நான் கேள்விப்பட்டதே இல்லையே என்று குழம்பினார் மதுரம். இதையடுத்து திம்மக்குடி வீட்டில் நடந்ததை மதுரமே ஆனந்த கண்ணீருடன் விவரிக்கிறார். மகா பெரியவா குறிப்பிட்ட அறையிலிருந்து பவழமாலையை எடுத்து வருவதற்காக என் அண்ணன் உள்ளே போனார். ஏதோ என் மன ஓட்டத்தை அறிந்து கொண்டவர் மாதிரி மகா பெரியவா புன்னகையுடன் என்னையே ஊடுருவி பார்த்து கொண்டிருந்தார். நான் என் கணவர் உட்பட பெரும்பாலான குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் மகா பெரியவாளே சொல்கிறார் என்றால் அதில் ஏதோ ஒரு விசேஷம் இருக்கும், அந்த பவழமாலை மூலமாக யாருக்கோ ஒரு நல்லது நடக்கப் போகிறது போலும் என்று தீர்மானித்து அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை அறிந்து கொள்வதற்காக ஆவலுடன் காத்திருந்தோம். என் அண்ணன் அறக்க பறக்க உள்ளிருந்து வந்தான். அவன் கையில் வெள்ளி குப்பிகளால் மூடப்பட்ட பவழமாலை இருந்தது. பெரியவா சொன்ன அடையாளத்தை வைத்து அதை எடுத்து வந்திருந்தான். பல வருடங்கள் தொடர்ந்து பயன்படுத்தாமல் இருந்ததால் பொலிவு கொஞ்சம் குறைந்திருந்தது. தன் வெண்ணிற மேல் துண்டால் அந்த பவழ மாலையை சற்றே துடைத்து விட்டு பயபக்தியுடன் அதை பெரியவாளின் திருக்கரங்களில் கொடுத்தான். அருகிலிருந்த ஒரு பித்தளை செம்பிலிருந்து கொஞ்சம் தீர்த்தத்தை அந்த மாலையின் மேல் விட்டார் மகா பெரியவா. மகானின் கைப்பட்டாலே புண்ணியம், அதை மேலும் புனிதமாக்குகிறார் போலிருக்கு என்று நினைத்தேன். பிறகு என்னை பார்த்தார். வாம்மா, இந்த வயசுல ஆன்மீக ஞானம் வேணும்னு ஆசைப்பட்டு அதுக்கு என்ன மாலை போட்டுக்கலாம்னு நீதானே கொஞ்ச நாளா குழப்பத்தில் இருந்த அப்படின்னு கேட்டுவிட்டு ஒரு நிமிடம் கண்களை மூடிண்டு இருந்துட்டு சுவாமிகள் என் கையில் பவழ மாலையை போட்டார். பெரியவாளின் ஆசியை தாங்கிய அந்த பவழ மாலை என் கையில் விழுந்ததும் சிலிர்த்து போய்விட்டேன். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு வைக்க வேண்டும் என்று என் மனத்துக்குள் மட்டும் நான் தீர்மானித்தது இந்த பரபிரம்மத்துக்கு எப்படி தெரியும்? என் கணவர் உட்பட வீட்டினர் எவருக்கும் கூட இந்த விஷயம் தெரியாதே. அங்கு கூடியிருந்த திரளான ஜனங்களும் இந்த அற்புத அருள் காட்சியை பார்த்து வியந்து போனார்கள்.
மகா பெரியவா ஆசீர்வதித்து கொடுத்த அந்த பவழ மாலையை கண்களில் ஒற்றிக்கொண்டு கழுத்தில் அணிந்து என் கணவருடன் சேர்ந்து அவரை நமஸ்கரித்தேன். புன்னகையால் ஆசீர்வதித்தார். காஞ்சி சுவாமிகளின் திருக்கரங்களிலிருந்து பவழ மாலையை வாங்கும்போது எனக்கு வயது சுமார் முப்பதுக்குள் தான் இருக்கும். இறை வழிபாட்டில் அதிக நேரம் செலவழிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மாலையை அணிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசை மனதுக்குள் இருந்தாலும் அதன் மகத்துவம் அவ்வளவாக அப்போது தெரியவில்லை. இல்லறத்திலேயே இருந்துவிட்டதால் இது பற்றி யோசிக்க அவகாசமும் கிடைத்ததில்லை. ஆச்சு, சுமார் நாற்பது வருஷம் ஓடியாச்சு. ஆனால் இப்போது அந்த சம்பவத்தை நினைத்தாலும் எனக்கு சிலிர்ப்பாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஒன்றை மட்டும் உறுதியாகச் சொல்ல வேண்டும். இந்த பவழ மாலை என் கழுத்துக்கு வந்த பிறகு இன்றைய தினம் வரை நிம்மதியாகவும் இறை பக்தியுடனும் இருந்து வருகிறேன். என் வாழ்க்கையில் எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகள் வந்தாலும் அதற்கும் மேலான ஒரு அமைதியை இந்த பவழமாலை எனக்கு கொடுத்தது என்பதை அவசியம் சொல்ல வேண்டும். இந்த அமைதியும் பொறுமையும் ஆன்மீக நாட்டமும் என்றென்றும் என்னிடம் இருக்க வேண்டும் என்பதை விரும்பித்தான் மகா பெரியவா அனுகிரகம் செய்து என்னிடம் கொடுத்திருப்பாரோ என்று தோன்றுகிறது. எத்தகைய ஒரு குடும்பத்தில் இருந்தாலும் அந்த மாலையை ஒரு மந்திர சக்தியாக நினைத்து சில நிமிடங்களுக்கு கையில் பிடித்திருப்பேன். என்னை சூழ்ந்து கொண்டிருக்கும் குழப்பமோ பிரச்சனையோ சில நிமிடங்களில் பனி போல சட்டென்று விலகிவிடும். சில வருடங்களுக்கு முன்புதான் அந்த மாலையை பிரித்து அதிலுள்ள பவழ மணிகளை என் குடும்பத்தினருக்கு பிரித்து கொடுத்து விட்டேன். என் காலத்துக்கு பிறகும் என் குடும்ப உறுப்பினர்களுக்கு மகா பெரியவாளின் ஆசி தொடர வேண்டாமா? அவர்கள் சந்ததியும் நன்றாக இருக்க வேண்டுமல்லவா? மகா பெரியவாளின் அருளால் என் குடும்பத்து உறுப்பினர்கள் அனைவரும் இன்றும் பல இடங்களில் நல்ல நிலையில் இருக்கிறார்கள். எங்களது திம்மக்குடி வீட்டில் காலடி எடுத்து வைத்து அவர் செய்த ஆசியினாலும் அனுகிரகத்தாலும் இன்று நாங்கள் இந்த உயர்ந்த நிலையில் இருக்கிறோம். நீண்ட பெருமூச்சுடன் சொல்லி முடித்தார் மதுரம் மாமி. என்னே கருணை பெரியவாளுக்கு. ஜெய் ஜெயசங்கர, ஹரஹர சங்கர. அடுத்த பதிவில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.